அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, இது கற்ப்போம் கற்பிப்போம் பாகம் 13. நேர்வழியில் இருப்பவர்கள் யார் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறான். அதை சரியாக புரிந்து கொள்ள நம்ம முயற்சிக்க வேண்டும். குர்ஆனை பல முறை நீங்கள் ஓதி இருப்பீர்கள், படித்திருப்பீர்கள். அதன் பொருள்களை விளங்கி நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சூரத்துல் பக்கரா என்று சொல்லக்கூடிய சூரத்துல் பாத்திகாவுக்கு அடுத்தபடியாக இருக்கிற ரெண்டாவது பாகம், ரெண்டாவது அத்தியாயம் சூரத்துல் பக்கரா. முதல்ல அலிஃப் லாம் மீம் என்று ஆரம்பிக்கக்கூடிய அல்லாஹ் ரபுல் ஆலமீன், இது வேதம், இதில் எந்த சந்தேகமும் இல்லை, இது இறைவனை அஞ்சுவோருக்கு வழிகாட்டும். அப்படி அஞ்சுவோர் யார் என்றால் அவர்கள் மறைவானவற்றை நம்புவார்கள், தொழுகையை குறித்த நேரத்தில் நிலைநாட்டுவார்கள், நாம் அவர்களுக்கு வழங்கிய பொருளாதாரத்திலிருந்து அழகிய முறையில் அழகியவற்றில் செலவிடுவார்கள். முகமதே, உமக்கு அருளப்பட்ட இந்த வேதத்தையும் உமக்கு முன்னால் அருளப்பட்ட அனைத்து வேதங்களையும் அது மட்டுமல்லாமல் மறுமையையும் உறுதியாக அவர்கள் நம்புவார்கள். அவர்களே தமது இறைவனிடமிருந்து பெற்ற நேர்வழியில் இருப்பவர்கள் ஆவார்கள் என்று ரெண்டாவது அத்தியாயம் சூரத்துல் பக்கரா முதல் 5 வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்போ யாரு மேற்சொன்ன விஷயங்களை தெளிவாக, அதுக்கு தான் நம்ம தொழுகை குரானை நமக்கு தொழுகையில் ஓதுவதற்காக கட்டளையிடப்பட்டிருக்கிறதே தெளிவாக குரானின் வசனங்களை புரிந்து கொண்டு அதன் மூலையிலே அதிலேயே நிலைத்து நிற்பதற்காகத்தான் மீண்டும் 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 நமக்கு 5 வேளை தொழுகை, இன்னும் பல தொழுகைகள் அனைத்திலும் குரானும் குரானில் சூரத்துல் பாத்திகாவும் மேலும் குரானில் உள்ள சில இயன்ற வசனங்களை ஓதுவோம், அதன் மூலமாக நம்ம மார்க்கத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில். ஆக இந்த முக்கியமான அடிப்படையில் இது வேதம், அல்லாஹ்வுடைய வேதம். அவன்தான் தனது திருத்தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக நமக்கு வழங்கியிருக்கிறான் என்பதை தெளிவாக விளங்கிக் கொள்ள வேணும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் வந்துவிடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் அந்த வேதம் யார் இறைவனை அஞ்சுவாரோ அவருக்கு இது வழிகாட்டும் என்று அல்லாஹ் உத்தரவாதம் தருகிறான். அப்போ இந்த உலகத்தில் செயல்படக்கூடிய காலையில் எந்திரிச்சதுலேருந்து ராத்திரி தூங்க போகும் வரை நாம் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களையும் அல்லாஹ்வுடைய இறை அச்சத்தை முன்னிறுத்தி, அவன் பார்த்து கொண்டிருக்கிறான், அவன் கேட்டுக்கொண்டிருக்கிறான், அவனுக்கு தெரியாமல் ஒரு இலை கூட உதிர்வதில்லை, எந்த ஒரு அசைவுகளும் நடைபெறுவதில்லை, எல்லாம் அவனுக்கு தெரியும் என்ற அந்த இறை அச்சத்தை நாம் மனதில் சுமந்து நம்முடைய காரியங்களை செய்ய வேண்டும். அதில் தவறுதலாக ஏற்பட்ட தவறுகளுக்கு உடனடியாக அல்லாஹ்விடத்தில் மீண்டு பாவ மன்னிப்பு தேட வேண்டும் என்பதை தெளிவாக நம்ம புரிந்து கொள்ளணும்.